Thaiveedu September மாத இதழ் 2024. ஈழத்தவரின் சமகால நூல் வெளியீடுகள், ஒரு நூலியல் சார்ந்த பார்வை. எழுத்துருவாக்கம் என். செல்வராஜா, குரல் வடிவம் கு. பிரபு. ஆறுமுக நாவலரும் உ.வே. சாமிநாதையரும் ஏட்டுருவில் கிடந்த சுவடிகளை அப்படியே நூலுருவில் மாற்றிவிடவில்லை. செல்லரித்து மறைந்து போன சொற்களையும் வரிகளையும் பக்கங்களையும் மீட்டெடுக்க படாத பாடுபட்டுள்ளனர் என்பதை அவர்களது அனுபவ வாயிலாக வாசித்தறிய முடிகின்றது. தமது நுண்ணறிவின் மூலம் இடைவெளிகளை மீள இட்டு நிரப்ப வேண்டியும் இருந்து வந்துள்ளதை இவர்களின் வாழ்க்கை வரலாறுகள் எமக்கு சொல்லியிருக்கின்றன. ஒரு நூலின் மூல ஆசிரியர் முன்னைய நூற்றாண்டுகளில் வாழ்ந்து மறைந்தவராக இருந்திருப்பார். அவரை கரைத்து குடித்த ஒருவரால் தான் அவரது படைப்புகளையும் அவரது நடையினையும் சிந்தித்து உருவகப்படுத்தியும் பரிசோதித்து நூலுருவில் அவற்றை கொண்டு வரவும் முடிகின்றது. தாம் தேடி பதிப்பித்த நூல்களுக்கு அதன் மூல நூலாசிரியரையே தேடி கண்டுபிடித்து அவரை பிரதான ஆசிரியராக பதிவு செய்து பெருமைப்படுத்தும் பண்பு அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்திருந்த அறிஞர்களிடம் இருந்துள்ளது. அந்த வழமை மாறாமல் நாவலரும் பிறரும் ஏட்டு பிரதிகளை தேடி கண்டெடுத்து அதனை பார்வையிடும் போதும் கண்ணுறக்கத்தையும் தொலைத்து நீண்ட நாள் பரிசோதித்து மற்றைய அறிஞர்களுடன் கலந்துரையாடி விவாதித்து வரலாற்று தவறேதும் இழைத்து விடாமல் உள்ளது உள்ளபடியே பதிவு செய்வதில் பெரும்பகுதி காலத்தை கழித்திருக்கின்றார்கள். புதியதொரு ஊடகமாக அன்று அவர்களுக்கு அறிமுகமாகியிருந்த அச்சூடகத்தின் வழியாக பத்திரிகை தாள்களை பயன்படுத்தி அதுவரை அவர்கள் வாசித்து பழகியிருந்த நூற்றாண்டு பழமைமிக்க ஏட்டுச் சுவடிகளை நூலுருவிலே கொண்டுவர நிறையவே உழைத்திருக்கின்றார்கள். அதற்கு அவர்கள் தம்மை மூல நூலை பரிசோதித்தவர்களாகவே சித்தரித்து உலகிற்கு அடையாளம் காட்டியிருக்கின்றார்கள். பதிப்பாசிரியர்கள் என்ற பதம் பின்னாளிலேயே வழக்கத்தில் வருகின்றது. ஆனால் அக்காலத்திலும் பதிப்பாளர்களாக ஒரு சாரார் இருந்துள்ளனர். அந்த பதிப்பாளர் என்ற பெயரடியிலிருந்தே பதிப்பகங்கள் என்ற சொல் உருவாகி பின்னாளில் அச்சகங்களுக்கு பிரதி ஈடாக அச்சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது எனலாம். அந்த பதிப்பாளர்கள் மூல நூலின் பங்காளர்களாகவோ அதனை பரிசோதித்து நூலுருவிலே கொண்டு வந்தவர்களுக்கு இணையானவர்களாகவோ காட்டவில்லை. அவர்களது பணி நூலை அச்சிட்டு வழங்குவதாகவே இருந்து வந்துள்ளது. இந்த பதிப்பாளர்கள் பதிப்பகங்களின் உரிமையாளர்களாகவோ அவற்றின் முகாமையாளர்களாகவோ நூலின் அச்சிடலுக்கு நிதிக்கொடை வழங்குவராகவோ தான் இருந்திருக்கின்றார்கள். இதனை 1820 தொடக்கம் 1940 காலகட்டத்திலே அச்சு வாகனமேறிய ஏடுகளின் அச்சு பிரதிகளின் தலைப்பு பக்கத்திலே காணப்படும் தகவல்களிலே இருந்து கண்டறிந்து கொள்ளலாம்.
ஆறுமுக நாவலர் அவர்களின் பெரும்பாலான நூல்களில் இதனை எளிதாக கண்டறியலாம். இதற்கு உதாரணத்திற்கு தந்துள்ள தலைப்பு பக்கம் 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் வழங்கிய கந்த புராணத்தின் நூல் வடிவத்துக்குரியது. கந்த புராணத்தின் மூல நூலாசிரியராக 7 நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த கச்சியப்ப சிவாச்சாரியரையே சுப்பிரமணிய சுவாமியும் வரப்பிரசாதியும் குமரக்கோட்டத்து அர்ச்சகராயும் காஞ்சிபுரத்திலே எழுந்தருளியிருக்கின்ற கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிச் செய்தது என்று குறிப்பிட்டுள்ளனர். இதிலிருந்து மூல நூலாசிரியரான கச்சியப்ப சுவாமிகள் குமரக்கோட்டத்து திருத்தலத்தின் அர்ச்சகராகவும் இருந்தவரும் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவருமானவர் என்று அறிமுகம் மூல நூலாசிரியரின் பின்புலத்தை நமக்கு தலைப்பு பக்கத்திலேயே வழங்குகின்றது. அடுத்து வரும் இது யாழ்ப்பாணத்து நல்லூர் ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலர் பல பிரதி ரூபங்களை கொண்டு பரிசோதித்து என்ற குறிப்பு எமக்கு ஆறுமுக நாவலரை பதிப்பாசிரியராக குறிப்பிடாது விட்டாலும் இன்றைய காலகட்ட சொற்பதத்தின்படியே அவரை பதிப்பாசிரியராக அறிமுகப்படுத்துகின்றது. தலைப்பு பக்கத்தின் மூன்றாவது பிரிவில் கூறப்பட்டுள்ள சிதம்பர சைவப்பிரகாச வித்தியாசாலை தரும பரிபாலகர் பொன்னம்பலம் பிள்ளை அவர்களால் சென்னை பட்டணம் வித்தியானுபாலன யந்திர சாலையில் அச்சிற் பதிப்பிக்கப்பட்டது என்ற குறிப்பிலே இருந்து நாவலரின் சிதம்பர சைவப்பிரகாச வித்தியாசாலை தரும பரிபாலகர் பதவி வகிக்கும் பொன்னம்பலப்பிள்ளை அவர்களே இதனை வித்தியானுபாலன யந்திர சாலையில் பதிப்பித்துள்ளார் என்று அறிய முடிகின்றது. ஆக இங்கு பதிப்பாளர்கள் என்பது அச்சிடுவோர் அல்லது அச்சிட துணை நின்றோர், அதாவது அச்சகத்தார் என்று குறிப்பிடுவதை கூர்ந்து கவனிக்கலாம். இது மூல நூலின் ஐந்தாவது பதிப்பாகும். இதன் ஆறாவது பதிப்பு 1924 விசுவநாத பிள்ளை அவர்களால் பதிப்பிக்கப்பட்டதாக கண்டறியலாம். இந்த நிலைப்பாடே காலக்கிரமத்தில் மருவி அச்சகங்களை பதிப்பகங்கள் என்று, அச்சக உரிமையாளர்கள் பதிப்பாளர்கள் என்றும் அழைக்க காரணமாகி இருக்கின்றது. வெளியீட்டகங்களும் வெளியீட்டாளர்களுக்கும் பதிப்பகங்களுக்கும் பதிப்பாளர்கள் அச்சிடுவோர் இடையிலே இன்றுள்ள வேறுபாட்டை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அச்சகங்களும் பதிப்பகங்களும் நீங்கள் கொடுக்கும் கையெழுத்து பிரதிகளை கேட்கும் எண்ணிக்கையிலே பிரதிகளை அச்சிட்டு நூலுருவில் உங்களிடம் மீள வழங்கி அதற்கான பணத்தை பெற்றுக்கொள்வதுடன் உங்களுக்கான தமது பணியினை முடித்து கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கு உங்கள் நூல் விற்பனையாவது பற்றியோ விநியோகத்திற்கு உதவுவது பற்றியோ அக்கறை இருக்காது. வெளியீட்டகங்கள் உங்கள் கையெழுத்து பிரதியை பெற்று அதனை ஆராய்ந்து அதிலே தாங்கள் முதலிடுவது லாபகரமானதா என கண்டறிந்து அதிலே முதலிடத் தீர்மானித்தால் பொருத்தமான மாற்றங்களை உங்கள் அனுமதியுடன் மூலப்பிரதியிலே மேற்கொண்டு உங்களுடன் எழுத்தாளர் வெளியீட்டாளர் ஒப்பந்தம் ஒன்றை ஏற்படுத்தி கொண்டு அதிலே ஏற்றுக்கொண்டதன் பிரகாரம் அக்கையெழுத்து பிரதியை உங்களிடமிருந்து பெற்று அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட பணத்தொகையை அல்லது விற்பனையாகும் நூல்களுக்கான உரிமத் தொகையை ராயல்டி உங்களுக்கு வழங்கி உங்களிடமிருந்து நூலுருவாக்கும் பொறுப்பையும் அதனை விநியோகிக்கும் பொறுப்பையும் தாமே ஏற்றுக்கொள்ளுகின்றது. அந்த நூலை விற்று வரும் பணத்தில் தன் முதலீடு போக எஞ்சிய லாபத்தை ஈட்டிக் கொள்ளுகின்றது. மேலைத்தேய நாடுகளைப் போலல்லாது துரதிருஷ்டவசமாக இலங்கையில் இத்தகைய வெளியீட்டகங்கள் எதுவும் தமிழ் பதிப்புச் சூழலில் காணப்படுவதில்லை. இலங்கையில் இயங்கும் தமிழ் நூல் வெளியீட்டகங்கள் இன்று பதிப்பகங்களாகவும் அச்சகங்களாகவும் வெளியீட்டகங்களாகவும் நூல் விற்பனையாளர்களாகவும் முன்முனைப்பு செயற்பாட்டில் வசதிக்கேற்ப ஈடுபட்டு வருகின்றன. உங்கள் நூலை அச்சிட்டு வழங்கும் அச்சகப் பணிகளை செய்வதுடன் நீங்கள் விரும்பினால் அதற்கான விற்பனையிலும் உங்களுக்கு உதவுகின்றன. நூலுக்கான முதலீட்டை எழுத்தாளரே பெரும்பாலும் வழங்க வேண்டிய நிலை இங்கே காணப்படுகின்றது. இது நேரடியாகவோ அல்லது கணிசமான பிரதிகளை கொள்வனவு செய்ய வேண்டுமென்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையிலோ அமையலாம். இலங்கையில் எழுத்தாளர்களை ஆசிரிய வெளியீட்டாளர்கள் ஆத்தர் பப்ளிஷர் என்று அழைக்கின்றோம். மேற்கண்ட தகவல்களிலே இருந்து ஒரு எழுத்தாளருக்கு வெளியீட்டகங்களுக்கும் பதிப்பகங்கள் அச்சகங்களுக்கும் இடையிலான வேறுபாடு என்னவென்று ஓரளவு புரிந்திருக்கும். எதிர்காலத்தில் ஒரு நூலை மீள்பதிப்பு செய்யும் வேளையிலோ ஒரு நிறுவனத்திற்கான நூலொன்றை தொகுத்து தரும் வேளையிலோ தம்மை அந்த நூல் வெளியீட்டுடன் எவ்வகையிலே தொடர்புபடுத்தலாம், அதனை எவ்வாறு தலைப்பு பக்கத்திலே குறிப்பிடலாம் என்பதை பதிப்பாசிரியர்கள் மீளச் சிந்திக்க வேண்டும். இனி அடுத்த இதழில் நூலில் தரவுகளில் முக்கிய அம்சங்களில் ஒன்றான நூலின் பதிப்பு தொடர்பான குறிப்பு நூலில் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பதை ஆராய்வோம். நன்றி.